தேவன் மதிலா இருந்தால் பாவம் நம்மை தொடாது. இன்னைக்கு பாவம் என்ன தொடுதுனாலே இந்த மதில் எனக்கு மிஸ் ஆயிட்டுன்னு அர்த்தம். தேவன் மதிலா இருந்தால் பாவம் நம்மை நெருங்கும், ஆனா என்ன செய்யாது? தொடாது. கர்த்தர் சோதோமை அழிக்க தம்முடைய தூதர்களை அனுப்புகிறார். அவர்கள் போகிறார்கள். லோத்து அவர்களை வருந்தி அழைக்கிறார். லோத்துக்கு கர்த்தர் மதிலாய் மாறுகிறார், மதிலாய் மாறுகிறார். வீட்டுக்குள்ள கர்த்தர் இருக்கிறார். இப்பொழுது யார் வராங்க அப்படின்னா சோதோம் பட்டணத்தார் வராங்க. அந்த சோதோம் பட்டணத்தார் வந்து பாவம் வந்து கொடிய பாவம். அவங்க சொல்றாங்க, அந்த ரெண்டு பேர் புதுசா வந்திருக்காங்க, நாங்கள் அவர்களை அறிய வேண்டும் என்று. இந்த லோத்து நாள்தோறும் வாதிக்கப்பட்டான் என்று பைபிள் நமக்கு சொல்லுது. இந்த சோதோமனுடைய டார்ச்சர்னால நாள்தோறும், ஐயோ, ஏன்னா அவன் நீதிமான், ஐயோ எப்படி ஒவ்வொரு நாளை கடத்துறது என்பது லோத்துக்கு பெரிய சேலஞ்சா இருந்துச்சு, பெரிய சேலஞ்சா இருந்துச்சு. ஆனால் இப்பொழுது கர்த்தர் இருக்கிறார். அவர் என்ன பண்றார் பாருங்க, கையை நீட்டி தங்கள் அண்டைக்கு இழுத்து கதவை பூட்டி, அவ்வளவுதான். இனி சோதோமியரால் இந்த லோத்தை நெருங்க முடியாது. ஆமே. அதாவது சோதோமை விட்டு வெளியே வரணும்னா முதல்ல சோதோமோடு உள்ள டச் விடணும். ஆமே. பாவத்தை விட்டு வெளியே வரணும்னா முதல்ல பாவத்தோடு உள்ள டச் விடணும். நம்ம டச் விட மாட்டோம். இந்த டிசம்பர் 31 விடுவேன், விடுவேன். நான் ஜனவரில இருந்து இந்த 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 இது பார்க்கவே கூடாது, இது பண்ணவே கூடாது அப்படின்னா நான் இப்பவே என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? அந்த டச்சை விட்டு இருக்கணும். சோதோமை விட்டு வெளியே அவர் ஈஸியா கையை பிடிச்சி ஈஸியா வெளியே கொண்டு வர்றார், ஈஸியா வெளியே கொண்டு வர்றார். அவன் தாமதித்த போது அப்படி கையை பிடிக்கிறார், அப்படி சிம்பிளா வெளியே கொண்டு வர்றார். சோதோமோடு உள்ள டச். இன்னைக்கு பாவம் நம்மை நெருங்குது. நம்ம ஒரு கதவை போட்டிருக்கிறோம், அதெல்லாம் உடைச்சிட்டு உள்ள வருது. நம்ம ஒரு கதவை போட்டிருக்கிறோம், உடைச்சிட்டு உள்ள வருது. அதான் சொல்றோம், நம்ம ஒரு லிமிட் வருதான். சண்டே இருப்போம் பாருங்க, சண்டே இருப்போம்ல, மண்டே இருக்க முடியுதா? அப்படி இல்ல இல்ல, நம்ம லிமிட் அடிச்சிட்டு வருது இல்ல அது. ஆமே. சனிக்கிழமைனா அப்படி வேற எதுவுமே இல்லை, நைட்டு ஃபுல்லா அப்படிதான் ஆயத்தத்தோடு இருப்போம்ல. அப்படி அந்த லிமிட் நம்முடைய லிமிட் என்கிற ஒரு கதவை உடைச்சிட்டு வருது இல்ல, கதவை உடைக்கும் அடிக்கும். முந்திர வசனம் அப்படித்தானே இருக்கு, கதவை உடைக்க கட்டினார்கள். முதல்ல அந்த இனி நம்ம ஒரு பாதுகாப்பை போட்டிருக்கிறோம் பாருங்க, அதை தான் உடைக்க பார்ப்பான் சத்துரு. ஆமே. ஆனால் கர்த்தர் மதிலா இருக்கும் போது, ஆமே, ஆண்டவரே பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ நான் என்னப்பா செய்யணும்? இங்க பாரு, நான் உனக்கு மதிலா இருந்தா, ஹல்லேலூயா. அதுவும் சாதாரண மதில் இல்ல, எப்படிப்பட்ட மதிலா? அக்கினி மதில்.